வணக்கம். தமிழில் மார்கழி மாதத்தோட சிறப்பை என்ன சொல்கிறான்னா, ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு சிறப்பு உண்டு. இப்போது சித்திரை மாதம் தான் வந்து நம்ம வருடத்தோட தொடக்கம். அது தை மாதமாக, அது திராவிட மாடலில் பல்வேறு பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு, அதை விட்டுடுவோம். அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பரிபாடலில் அழகாக சொல்லியிருக்காரு, திண்ணிலை மறுப்பின் ஆடு தலையாக அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லை. அப்போது மேஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடு, மேஷம்ங்கிறது வடமொழி சொல், ஆடு மேழம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தமிழ் சொல். வருடை அப்படின்னு சொல்லுவாங்க. வருடைனா 4000 மீட்டர் 5000 மீட்டர் உயரமுள்ள அந்த மலையில் மேலே ஒரு குறிப்பிட்ட அந்த தட்பவெட்ப நிலையில் வாழக்கூடிய ஒரு ஆட்டோட பெயர் தான் வருடை. இந்த வருடை அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து தான் வருடம் அப்படிங்கிறதே உருவாகி இருக்குது. அப்போது வருடை அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம மேஷராசியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஆடுங்கிறது மேஷராசியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். தகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன தகர்? தகர் ஆறு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? தகரும் ஆறும் சேர்ந்ததுன்னா தகராறு. ஆறு அப்படிங்கிறதுக்கு வழி அப்படின்னு பெயர். அந்த வழியை தகர்த்தால் தகர் ஆறு, அவ்வளோதான். அந்த வழிகள்ங்கிறது ஆறுலேருந்து தான் உருவாகிருக்கு. அப்போது தமிழகத்தை பொறுத்த வரையில் இந்த இயற்கையை அவங்க பிரிச்சிருக்காங்கல்ல, இதுலேருந்து நம்ம எடுத்துகிட்டு தான் மார்கழி மாதத்துக்கு முதல்ல உள்ளார போகணும். அப்போது சூரியன், இப்போ நம்மளுடைய கருத்துப்படி ஆதவன், கதிரவன், பரிதி எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மாதத்தில் ஒரு ஒரு ராசி மண்டலத்தில் இருக்கும். அதாவது சித்திரை மாதம் அப்படின்னா மேஷ ராசியில் சூரியன் இருக்கும். வைகாசி மாதம் அப்படின்னா ரிஷப ராசியில் இருக்கும். ஆனி மாதம் அப்படின்னா மிதுன ராசியில் இருக்கும். ஆடி மாதம் அப்படின்னா கடகராசி. ஆவணி மாதம்னா சிம்ம ராசி. புரட்டாசி மாதம்னா கன்னி ராசி. ஐப்பசி மாதம்னா துலாம் ராசி. கார்த்திகை மாதம்னா விருச்சிக ராசி. மார்கழி மாதம்னா dhanusu rasi. தை மாதம்னா மகர ராசி. மாசி மாதம்னா கும்பராசி. அப்போது மீன ராசிக்கு சூரியன் வரும்போது பங்குனி மாதம். இப்படி 12 மாதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பயணம் 360 365 நாட்கள், வருடத்துக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் வரும். அப்போது ஒவ்வொரு மாதமும் சூரியன் வந்து ஒரு ஒரு ராசியில் என்ட்ரி ஆகிறத நம்ம தமிழ் மாதம் அப்படின்னு வச்சுருக்கோம். இங்கே மார்கழி மாதத்துக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு எடுக்கணும். மார்கழி மாதத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ராசி மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் dhanusu rasi. அப்போ இந்த dhanusu ராசியில் சூரியன் வரும். அப்போ அந்த dhanusu ராசியை ஒரு ஒரு மற்ற கிரகங்கள் இருக்கு இல்லையா, சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியை கிடக்குது. மற்ற ராசிகள் சந்திரன் 2.25 நாளில் கிடக்குது. புதன் சுக்கிரன்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் கிடக்குது. செவ்வாய் வந்து 1.5 மாதத்தில் கிடக்குது. குரு ஒரு ஒரு இடத்துல ஒரு ராசியை கிடக்குது. சனி 2.5 வருஷத்தில் கிடக்குது. ராகு கேது நிழல் கிரகங்களாக இருக்கிறதுனால 1.5 வருஷத்தில் இந்த மாதிரி ரிவர்ஸில் கிடக்குது அப்படின்னு எடுக்கிறோம். இந்த தனுசு ராசியை அந்த ஒவ்வொரு கிரகமும் கடக்கும்போது டிராஃபிக் ஜாம் ஆகுற மாதிரி அந்த இடத்துல தடுமாறி தடுமாறி தான் கிடக்கும். இது ரொம்ப அந்த ஜோதிடத்தில் ரொம்ப மூத்த ஜோதிடர்கள்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கேன், ஆன்மீகவாதிகள்னு சொல்லுவாங்க. இந்த தனுசு ராசிக்கு சாபராசி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. சாபம்னா என்னன்னு தெரியும், நம்ம தமிழ் வார்த்தை கிடையாது அது. தமிழில் வந்து அதுக்கு பேர் சிலை அப்படின்னு பேர். சிலைன்னா வில்லு, வில்லை அடிப்படையாக கொண்டவர்கள் தான் சிலை, சிலை வீரர்கள் தான் பேர். அப்போ தமிழ் இலக்கியத்திலே பார்த்தீங்கன்னா சிலை 70 அப்படின்னு ஒரு நூல், கம்பரால் பாடப்பட்ட ஒரு நூல். இந்த சிலை 70 கருணாகர தொண்டைமானை பற்றி பாடப்பட்ட ஒரு நூல். அப்போ சிலை அப்படிங்கிறது தான் இந்த சிலை என்று சொல்லக்கூடிய அந்த ஓரையில், ஓரைங்கிறது இந்த இடத்துல நான் ராசியை சொல்கிறேன். அந்த ராசியில் சூரியன் வரும் காலம் வந்து மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் வந்து தமிழக அந்த நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வகுத்து வச்சுருக்காங்கன்னா, இதுக்கு முன்பனி காலத்தோட தொடக்கம். மார்கழி மாதமும் தை மாதமும் முன்பனி காலம், மாசி மாதமும் பங்குனி மாதமும் பின்பனி காலம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம விரிவாக பார்த்துக்கிட்டே போகலாம். எப்படின்னா, ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து 6 சிறுபொழுதாக பிரித்தார்கள் தமிழர்கள். ஒரு வருடம்ங்கிறத வந்து 6 பெரும்பொழுதாக பிரிச்சிருப்பாங்க. அதை அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிக்கலாம். காலையில் வைகறை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம்ல, வைகறை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 6 மணி வரைக்கும் உள்ளது. வைகறை முடிஞ்சு 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் காலை, காலையிலேருந்து அதுக்கப்புறம் 12 மணி வரைக்கும் நண்பகல், அதுக்கப்புறம் மாலை. இப்படி ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா யாமம் கடைசியாக முடிஞ்சு திரும்ப வைகரையிலேருந்து தொடங்கும். இது வந்து 6 சிறு பொழுது ஒவ்வொரு நாளைக்கும். வருடங்களில் எடுத்திங்கன்னா சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் இளவேனில் காலம், ஆனி மாதமும் ஆடி மாதமும் முதுவேனில் காலம். அப்புறம் அடுத்த 2 மாதம் ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் கார்காலம்னு சொல்கிறோம். அடுத்தது மழைக்காலம், அதை வந்து கூதிர்காலம், இலையுதிர் காலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் மார்கழி மாதம்ங்கிறது இந்த இடத்துல முன்பனி காலத்தோட தொடக்கம். அதாவது இப்படி எடுக்கணும். ஒரு சூரியனோட இயக்கத்தை வந்து நம்ம முன்னோர்கள் தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னாடியே கணிச்சிட்டாங்க. இப்போ நாம் வந்து வராகமிகிரர்லேருந்து தான் எடுத்துகிட்டு இருக்கோம். வராகமிகிரர் காலம்ங்கிறது வந்து குப்தர்களுடைய காலம். தொல்காப்பியர் காலம்ங்கிறது பார்த்திங்கன்னா கிமு 8ஆம் நூற்றாண்டு. 8ஆம் நூற்றாண்டுங்கிறது நம்ம உத்தேசமாக வச்சுருக்கிற கணக்கு. அதுக்கு முன்னாடி எத்தனை நூற்றாண்டு தெரியாது. இலக்கண நூல், மொழி நூல் அல்ல. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் மொழிகள்லாம் உருவாக்கின பிறகு இலக்கணங்கிறது அதுக்கான ஃபார்முலா, அதுக்கான வரையறைகளை உருவாக்கப்பட்ட நூல். அதுவே எத்தனை நூற்றாண்டு வந்துன்னு தெரியாது. அதுலேயே இதை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த மார்கழி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மார்கழி மாதத்தோட மேகங்கள் சூழ் கொண்டிருக்கிற அந்த கருமேகங்களோட அளவை வச்சு தான் இந்த வருடத்துக்கு இவ்வளவு மழைங்கிறத அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து கணிச்சிருக்காங்க. மார்கழி மாதத்தோட சிறப்பு இன்னும் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் புராண ரீதியாக நிறைய சொல்லுவாங்க.
கண்ணன் வந்து மாதங்களில் நான் மார்கழி அப்படிம்பாங்க. மார்கழி மாதத்தை பீடை மாதம்னு சொல்லுவாங்க. என்னென்னா இரவு பொழுது அதிகம், பகல் பொழுது குறைவு. இதுதான் மார்கழி மாதம். அப்போ அந்த இரவு பொழுது சீக்கிரம் விடியறதுக்காக என்ன பண்ணுவாங்க, இன்னும் கிராமத்தில் நிறைய நடைமுறைகள் இருக்கும். கிராம கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பாட்டு போட்டு விட்டுருவாங்க. மார்கழி மாதத்துல இந்த கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா பஜனைகளில் எல்லா மக்களும் கலந்துக்கிட்டு பங்கேற்றிருப்பாங்க. அப்புறம் மணி அடிச்சுக்கிட்டு சங்கு ஊதிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு போவாங்க கிராமங்களில். இதெல்லாம் இன்னும் அந்த பழக்க வழக்கங்கள் தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கு. மார்கழி மாதம்ங்கிறது ரொம்ப முக்கியமான அடையாளம். பார்த்திங்கன்னா இன்னும் கூட வந்து கிராமங்களில் பார்த்திங்கன்னா தெரு தெருவாக அந்த கோலம் போடுறதுன்னு ஒன்று இருக்குது. யார் அதிகமாக கோலம் போடுறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லா தெருக்கள்லேயும் தண்ணி தெளித்து சாணம் தெளித்து மிகப்பெரிய அளவுக்கு கோலம் போடுவாங்க. கோலம் போட்டு அதில் வந்து சாணத்தை வச்சு அது மேலே வந்து பூசணி பூவை வைப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதெல்லாம் முழுமையாலாம் அழிஞ்சு போயிடல. இன்னும் சென்னையில் கூட பல இடங்கள்ல அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது இந்த மார்கழி மாதத்தோட சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது பெண்கள் காலையிலே எழுந்துருவாங்க. ரொம்ப மற்ற நாட்களில் எப்போ எழுந்திருக்காங்களோ தெரியாது, காலையில் எழுந்து அந்த கோலம் போடுறது, வாசலை அலங்கரிக்கிற வேலை அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ மார்கழி மாதத்துக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குது. கவிஞர் கண்ணதாசன் வந்து நிறைய பாடல் எழுதியிருப்பார். இதில் ஒரு பாடல் நீங்கள் நல்லா பார்க்கணும். இந்த புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அதாவது ஒரே நாளில் வந்து 8 பாட்டோ 9 பாட்டோ வைணவத்துக்காக அவர் எழுதின பாட்டு கிருஷ்ணனுக்காக. அவரே வந்து கிருஷ்ணரோட பக்தன் தானே, கண்ணனுடைய அடிமைங்கிறதானே கண்ணதாசன் அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த பாட்டு வந்து கவிஞர் எப்படி எழுதினாரு, அவருடைய மனநிலை என்னங்கிறத அந்த பாடல்களுக்கு இசையமைச்ச MSV வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். அழகாக சொல்லுவார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. இப்படி ஒன்று ஒன்றா பாடிட்டு வரும்போது கண்ணனோட வாயமுதத்தை அதிகமாக சுவைச்சது வந்து புல்லாங்குழல் தானே. நான் வந்து கண்ணனுக்கு அடிமை, என்னை விட கண்ணனுக்கு தானே அதிகமாக தெரியும். அதனால் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே அப்படின்னு சொல்கிறார். அப்போ புல்லாங்குழல் மூங்கில்கள்லேருந்து வர்றது. அடுத்தது வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேன்னு வரும். அப்போ என்ன, வண்டுக்கும் கண்ணனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். வண்டுங்கிறது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உயிரினங்களில் வண்டுகள் ஒரு உயிரினம். மகாபாரத கதையில் பார்த்தீங்கன்னா பீமனை கொல்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா கௌரவர்கள் அந்த சின்ன வயசுலேயே பல்வேறு சதித்திட்டங்கள்லாம் தீட்டுற மாதிரி அந்த கதைகள் போயிட்டுருக்கும். அப்போ அந்த ஆற்றில் வந்து அவன் பீமன் குதிக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு போய் அந்த ஆற்றுக்கு கீழே நிறைய அந்த கூர்மையான ஈட்டிகளை குத்தி வச்சுட்டு வந்துடுவாங்க கௌரவர்களோட ஆதரவாளர்கள். அப்போ என்ன பண்ணுவாங்க, திரும்ப போய் இவர் அந்த பீமன் அந்த இடத்துல குதிக்கலான்னு குதிக்கும் போது அந்த இடத்த சுற்றி வண்டுகள் வட்டமிடும். வண்டுகளை வந்து விரட்டி விட்டு அவரால் குளிக்க முடியும். ஆஹா, இது வந்து கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அந்த வண்டுகளை இடையூறு பண்ணக்கூடாதுன்னு அவர் அந்த இடத்த விட்டு வேறு இடத்துல போய் பீமர் குதிக்கிற மாதிரி ஒரு கதை வரும். அப்போ கண்ணதாசனுடைய பாடல்களை இங்கேருந்து எடுத்து பார்த்துக்கணும் நீங்கள்.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களேங்கிறது இதான் அர்த்தம். அடுத்த வரி பார்த்தீங்கன்னா பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே அப்படின்னு ஒரு வரி. என்னென்னா பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களுக்கும் பரந்தாமன் புகழுக்கும் என்ன சம்பந்தம்? பரந்தாமனுங்கிறது உலகத்தை ஆளக்கூடிய பெருமாளுடைய ஒரு அவதாரமாக வைணவத்தில் ரொம்ப சிறப்பித்து பாராட்டப்படக்கூடியவர். அப்போ அந்த பரந்தாமனோட உடலோட மொத்த அழகையும் யார் பார்த்துருக்க முடியும்? ஒன்றும் கிடையாது. அந்த கிருஷ்ணர் சின்ன குழந்தையாக இருக்கிறப்ப சிறையில் பிறந்த குழந்தைய சிறையிலேருந்து வெளியில் வந்து அதை கூடையில் வச்சு தூக்கிட்டு வரும்போது அந்த ஆறு வழி விடுது இல்லை, அப்போ மழை பெய்யும். அந்த மழை பெய்யும் போது அந்த பரந்தாமனுடைய உடலை வந்து முழுமையாக பார்த்தது வந்து அந்த மேகங்கள் தானே. அதனால தான் பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் புகழை பாடுங்களே அப்படின்னு அந்த லைன் வரும். அதுக்கு அடுத்தது தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே அப்படின்னு வரும். அது என்ன தென்கோடி தென்றல் தரும் ராகங்கள்? நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்து பார்த்துங்க. அப்போது சைவத்துக்கு அழகான பாடல்கள், சைவத்தோட அருமையான பாடல்கள் தேவாரம் திருவாசகம்னு சொல்லிட்டு இந்தியாவிலே நீங்கள் எடுத்தீங்கன்னா அருமையான கடவுள் பக்தி பாடல்கள் வந்து சைவத்துக்கு அதிகமான பாடல்கள் எங்கே இருக்குன்னா நம்ம ஊர் தேவாரம் திருவாசகம் தான். அதே மாதிரி வைணவத்துக்கும் அதிகமான பாடல்கள் இருக்கிறது நம்ம ஊரில் 4000 திவ்ய பிரபந்தம் தான். அதனால் இந்த இப்போ சொல்லுவார், தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே என்னன்னா இந்தியாவுக்கு தென்கோடி தமிழகம் தானே, இங்கே உள்ள பாடல்கள். அதனால தான் தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே அப்படிம்பார். இதுலேருந்து நல்லா எடுத்துக்கோங்க. மார்கழி மாதம் அப்படின்னு வரும்போது கூடிய இந்த சைவர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா திருவெம்பாவையை படிச்சுட்டு வருவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வைணவர்கள் மற்றவர்களும் சேர்ந்து தான் இந்த ஆண்டாள் திருப்பாவையை படிச்சுட்டு வருவாங்க. இதுதான் இந்த சைவர்களும் கொண்டாடுறதுக்கும் வைணவர்கள் கொண்டாடுறதுக்கும் ஒரு காரணம். அந்த மார்கழி மாதம்ங்கிறது கடவுளுக்காக நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாட்கள், நம்மளை அர்ப்பணிக்கக்கூடிய நாட்களாக ரொம்ப நீண்ட காலமாக தமிழர்கள் பயன்படுத்தி போயிட்டாங்க. அது அப்படியே பழகிட்டதுனால அது சைவமும் கொண்டாடப்படுது, வைணவர்களும் கொண்டாடப்படுது. அப்போ தமிழ் வந்து பார்த்திங்கன்னா சைவத்துலேயும் வைணவத்துலேயும் ரொம்ப புகுந்து விளையாடும். ஆழ்வார்களுடைய அந்த பாடல்கள் இருக்குல்ல, 4000 திவ்ய பிரபந்தம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஆழ்வார் அமுதம்னே பேர். பாரதிதாசன் பாடுறார்ல, தமிழுக்கும் அமுதென்று பேர் அப்படின்னு சொல்கிறார்ல. தமிழ் தமிழ் தமிழ்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அமிழ்து அமிழ்து அமிழ்துன்னு வரும். அதனால தான் தமிழுக்கும் அமுதென்று பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடியிருக்கார். அப்போது கண்ணதாசன் அழகாக சொல்லுவார், கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள். தமிழை வந்து ஆண்டாள் பாடின மாதிரி வேற யாருமே பாட முடியாது. அப்போ அந்த மார்கழி மாதத்துக்கு ஆண்டாள் மாதம்னே ஒரு பேர் உண்டு. அதாவது 12 ஆழ்வார்கள், இந்த 12 ஆழ்வார்களில் பெண் ஆழ்வார் ஆண்டாள். ஆண்டாள் வந்து ஆண்டாளுக்கு வந்து பெரியாழ்வார் வந்து ஒரு பூந்தோட்டத்திலேருந்து கண்டு எடுக்கிறாரு. அந்த வந்து பூந்தோட்டத்திலேருந்து கண்டு எடுக்கிறதுனால கோதைன்னு பேர் சுட்டுறார். கோதைன்னா மாலை, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ ஆண்டாளுக்கு கோதை அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அந்த அவர் எடுத்து வளர்க்கும் போது அந்த குறிப்பிட்ட பருவம் வந்து அந்த பெண்ணுக்கு மணம் முடிக்கும்போது அதெல்லாம் கிடையாது, நான் வந்து பெருமாளை மட்டும்தான் மணந்துப்பேன், அவளுக்காக நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பாட்டில் பாடியிருப்பாங்க. ரொம்ப அழகான பாடல் ஒன்று இருக்கும். அதாவது வானிடை வாழும வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவி கானிடை வாழ்வதோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆழிசங்கு உத்தமர்க்கென்று உன்னித்தெழுந்த என் தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படியில் வாழகில்லேன் மன்மதனேன்னு ஒரு பாட்டு. அதாவது இந்த பாடலோட வரியை கவனிங்க. இதை விட என்ன காதல்! இறைவனை வந்து தந்தையாக பார்க்கலாம், தாயாக பார்க்கலாம், தோழனாக பார்க்கலாம், காதலனாக பார்க்குறதுங்கிறது ஒரு பார்வை இருக்குல்ல. ஒரு பெண் 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பெண் எப்படி வந்து அதை பாடியிருக்கா பாருங்க. அதாவது மறையவர்கள்லாம் வேள்வி வகுத்து அதில் வரக்கூடிய அவிர்ப்பாகத்தை வந்து தேவர்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அவிர்ப்பாகம்ங்கிறது இந்த வேள்வியோட முக்கியமான ஒரு பார்ட்டு. அப்பேற்பட்ட அவிர்ப்பாகத்தை நரி புகுந்து எடுத்து சாப்பிட்டுதுன்னா எப்படி இருக்கும், அதை வந்து அனுபவிச்சுன்னா எப்படி இருக்கும்? நான் வந்து அப்படித்தான், நான் வந்து பிறந்தது வந்து வேள்வி அந்த அவனுக்காகவே நான் பிறந்தவன், கண்ணனுக்காகவே பிறந்தவன், என்னை போய் இன்னொருத்தனை கட்டி கொடுக்க நினைக்கிறியா அப்படின்னு பாடியிருப்பாங்க. ஒரு ஒருத்தவங்களும் காலையில் மார்கழி மாதம் எழுந்து நோன்பு நோற்று அப்போ அந்த கண்ணனை அடையணும் அப்படிங்கிறத அந்த 30 நாளும் எப்படி வந்து அந்த நோன்பு நோக்கிறது அப்படிங்கிறது அதுக்காக வந்து அவங்க பாடின பாட்டு இருக்குல்ல. இதில் வந்து பார்த்திங்கன்னா பக்தி, கடவுள் வழிபாடு, கடவுள் துதிபாடுங்கிறத விட இயற்கையை போற்றி வந்து அந்த ஆண்டாள் ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பாங்க. கோதை ஆண்டாள் எப்படி தமிழை ஆட்சி செய்தாளுங்கிறது அந்த ஒரு பாடல் போதும். நிறைய பாடல்களை நீங்கள் படிக்கலாம். அப்போது margazhi thingal முதல் நாள்லேயே பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து நீராட அதெல்லாம் சொல்லிகிட்டே வருவாங்க. margazhi thingal மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவேன்னு அந்த பாட்டு ஆரம்பிக்கும். ரெண்டாவது பாட்டில் வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளுகிறோம். இப்படியே வந்து நிறைய பாடல்கள் போகும். 30 நாளைக்கு 30 பாட்டு போகும். இதில் ரொம்ப பிடிச்ச பாடல்கள் சில விஷயங்களை நம்ம சொல்லலாம். ஒரு பாட்டு சொல்லும். மூணாவது பாட்டு பார்த்தீங்கன்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீதின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீத்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இயற்கை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஓங்கி உலகளந்த பெருமாளுங்கிறது பெருமாள் ஓங்கி உலகளந்த திருவிக்கிரம அவதாரத்தை சொல்லுவாங்க. ஓங்கி உலகளந்த அவனுடைய பெயரை பாடி நாங்கள் நம் பாவைக்கு நீராடினோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லுவாங்க பாருங்களேன். ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயல் உகல். அப்போ சென்னல்ங்கிறது ரொம்ப வளர்ந்துருக்கும், அது இடையில தண்ணீர் அந்த வயல் புகுந்திருக்கும், அதில் வந்து மீன்கள் புகுந்து விளையாடும். இப்படி ஒரு இயற்கை காட்சியை சொல்கிறாங்க பாருங்கள். பசுக்கள் எல்லாம் எப்படி பால் கறக்கும்னு பாருங்க. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுங்கள். ஒவ்வொரு குடம் குடமாக நிரம்பி வழிகிற அளவுக்கு பசுக்கள் வந்து பால் சுரக்குதுன்னா அது எவ்வளோ வளமையான பூமி, எவ்வளோ ஒரு வளமையான இயற்கை, இப்படி தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டாக சொல்லிக்கிட்டே வருவாங்க. இப்போ இந்த மார்கழி மாதத்தில் வந்து மழையோட அளவுகோலை நம்ம குறிக்கிறதா சொல்கிறோம் இல்லையா? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு வரும்போது மார்கழி மாதத்தில் மேகங்களோட அந்த தன்மையை வச்சு தான் இந்த வருஷத்துக்கு எந்த அளவுக்கு மழை பெய்யும் நம்ம முன்னோர்கள் கணிச்சிருக்காங்கன்னு பல இலக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டாள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கி இந்த நவீன உலகத்தில் நம்ம அறிவியல் கண்டுபிடிப்புகள், வானிலை அறிக்கையெல்லாம் நிறைய சொல்ல வரோம்ல. அந்த கடல் நீர் ஆவியாகி மேலே போய் வானத்தில் போய் அது குளிர்ச்சி அடைந்து கருத்து திரும்ப மழையை அந்த பூமிக்கு செய்யுது. இது வந்து இன்றைக்கி அறிவியலுடைய கண்டுபிடிப்பு. இதை வந்து 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆண்டாள் எப்படி பாடியிருக்காங்கன்னு ஒரு பாட்டை நம்ம பேசுவோம். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்துகொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து, பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராடி மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதில் பாருங்க, இந்த வரியை நல்லா கவனிங்க. ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல், நீ எதையுமே மறைக்கக்கூடாது, எவ்வளோ மழை இருக்கோ அத்தனையும் பெஞ்சிடணும். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல். இப்போ அவ்வளோ மழை பெஞ்சா தாங்காது. ஏன்னா வடிகாலெல்லாம் நம்ம வந்து எடுத்து ஆக்கிரமிச்சுட்டு ஏரி கால்வாயெல்லாம் துத்துட்டோம். அந்த காலத்தில் அப்படி இல்லை. மக்கள் தொகை ரொம்ப குறைவாக இருந்த காலத்தில் கூட அந்த ஏரி ஆறு கால்வாய்கள்லாம் மன்னர் காலத்தில் தெளிவாக இருந்திருக்கு. அதனால் அவங்க அந்த காலத்தில் இப்படி பாடியிருக்காங்க. ஆழி மழைக்கண்ணா மழைக்கண்ணா நீ இந்த மறைக்காமல் எல்லா மழையும் எங்களுக்கு பெஞ்சிடணும். கரவேல் அப்படிங்கிறது அதான் அந்த இடத்துல சொல்கிறது. ஒன்று நீ ஒன்றை கூட மறைக்கக்கூடாது. அடுத்தது ஆழியில் புக்கு முகந்து கூட ஆர்த்தேரி. பாருங்கள், கடலில் புகுந்து இந்த தண்ணியெல்லாம் முழுமையாக எடுத்துகிட்டு போய் ஆவியாகி ஆழியில் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. கிருஷ்ணன், கிருஷ்ணன்னா கருப்பன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு இல்லையா? நம்ம தமிழர்களை வந்து ஆரியர்கள் அப்படி தானே சொல்லியிருக்காங்க. கருப்பன், கருப்பசாமி, கிருஷ்ணசாமி எல்லாம் ஒன்று தான். அப்போ எங்களோட கருப்பன் கிருஷ்ணன் இருக்கான் பாருங்க, அந்த மாதிரி அந்த மேகம் கருக்கணும். அந்த ஊழி முதல்வனுங்கிறது இந்த இடத்துல கிருஷ்ணனை குறிக்கக்கூடியது. அந்த ஊழி முதல்வன் போல் உருவம் போல் மெய்கருத்து, அவனுடைய உடம்பு கருத்து இருக்கிற மாதிரி இந்த மேகங்கள் கருக்கணும். அப்போ தான் நிறைய மழை பெய்யும். தோள்குடை, மிகுந்த வலிமையான தோள்களையுடைய, அதாவது பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி. அவருடைய சக்கரம் வச்சிருப்பார்ல, இந்த சக்கரம் எப்படின்னா ஸ்பீடாக சுற்றுது, அது போல் மின்னல்னா அப்படி மின்னல் அடிக்கணும். வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, இந்த சங்கநாதம் போரில் எழுப்புறப்ப எப்படி படை நடுங்குமோ அந்த மாதிரி இடி இடிக்கணும். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். சார்ங்கம்ங்கிறது என்ன? பெருமாளுடைய அவருடைய கையில் உள்ள அந்த வில். அப்போது வில்லு அங்கேருந்து தொடுக்கிறது வந்து கண் மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள லட்சக்கணக்கில் வந்து போகும். அந்த மாதிரி மழை துளிகள் லட்சக்கணக்கில் வந்து வரணும். மழை துளிகள் எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க பாரு. இதில் என்ன ஆண்டாளுக்கு வந்து மகிழ்ச்சி இருக்குது? உலகெல்லாம் நல்லா இருந்தால், நம்ம மக்கள்லாம் நல்லா இருந்தால், நம்மளை சுற்றி உள்ளவங்க நல்லா இருந்தால் நாம் நல்லா இருக்க போகிறோம், இதானே சொல்கிறாங்க. அப்போ பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த, இடைவிடாமல் அந்த எப்படி அம்பு மழை பொழியுதோ அது மாதிரி மழை பெய்யணும்.
வாழ உலகினில் பெய்திடாய். அப்போ யார் இந்த மக்களெல்லாம் வாழறதுக்கு இந்த மழை பெய்யணும். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், கடல் நீர் ஆவியாகி மேகத்துக்கு போய் ஆகாயத்துக்கு போய் அங்கேருந்து மேகங்கள் கருத்து திரும்ப மழை பொழியுதில்லை. இந்த அறிவியலை 8ஆம் நூற்றாண்டிலே ஆண்டாள் எப்படி பாடியிருக்காங்க. இதுதான் இந்த இடத்துல நம்ம யோசிக்கணும். நன்றி, வணக்கம்.